ஹாய், ஃப்ரைடே மார்னிங் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை தான் நம்மளோட சேனலில் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னோடய மார்னிங் பார்த்திங்கன்னா த்ரீ தேர்ட்டிக்கெலாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. குளிச்சுட்டு நான் ரெடி ஆகிட்டு வெளியில் வரும்போது வாசலில் கோலம் போட வரும்போது மணி பார்த்திங்கன்னா நாலு மணி. அதுக்கப்புறம் தான் வாசலில் கோலமே வந்து போட ஆரம்பித்தேன். இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணி இதுதான் வந்து முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொம்பவே சீக்கிரமாக வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வழக்கம் போல் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் பெருக்கிறதுக்கு நாலு மணிக்கெலாம் வந்து வந்துட்டேன். வாசல்லாம் பெருக்கி முடிஞ்சதுக்கப்புறமா தான் வந்து தோணுச்சு, நம்ம வந்து தண்ணி தெளிக்கும் போது எப்போவுமே கூட கொஞ்சமாக வந்து மஞ்சள் கலந்து தண்ணி தெளித்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. வெறும் தண்ணியை வாசலில் தெளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இனிமேல் கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா அடிக்கடி நான் அதை மறந்துட்டு வெறும் தண்ணியை வந்து தெளித்து விடுவேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜவ்வாதும் கலந்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து வாசனையாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெறும் மஞ்சள் தண்ணி மட்டும்தான் வந்து தெளித்து விட்டுருக்கேன். ஃபுல்லாக தெளித்து விட்டதுக்கப்புறமா வாசலில் வந்து இன்றைக்கி அரிசி மாவில் தான் கோலம் போடலாம் அப்படின்னு இருந்தேன். சரி, வாங்கிட்டு வந்த அச்சு இருந்துச்சு, இதை வச்சு கொஞ்சம் பெருசாக வேணால் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இது வரைக்கும் கொஞ்சம் பெருசாக கூட கோலம் வந்து போடவே இல்லை. சரி, அதனால் இந்த அச்சில் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கொஞ்சமாவது பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து இந்த அச்சில் தான் வந்து போட்டிருந்தேன். ஓகே, ரொம்ப நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது, நல்லாவே இருந்துச்சு. நான் வந்து இந்த அச்சு வச்சு தான் இன்றைக்கி வந்து போட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னுடைய சமையல் ரூமில் மாக்கோலம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி மாவெல்லாம் நைட்டே வந்து ஊற வச்சு வந்து வச்சுட்டேன். அதனால் இங்கே வாசலில் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து போய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து வாசலில் தான் வந்து இந்த கோலம் வந்து போட்டிருக்கேன். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது தினமும் வாசலில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களால் காலையில் கதவு திறக்க பயமாக இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கோலம் வந்து போட் போட்டுகிட்டே விளக்கு வந்து ஏற்றலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி ரூமில் இருந்த பூவெல்லாம் நேற்றே எடுத்து மாற்றி வச்சுட்டேன். அதனால சாமிக்கு புது பூ தான் இப்போ வந்து வச்சிட்ருக்கேன். அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா இப்போ சாமந்தி பூவெல்லாம் நாங்கள் வந்து வைக்கிறோம், ஆனால் பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு நாள் ஆனாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதனால் இந்த பூவை மாற்றுறதுக்கு மனசே வரமாட்டேங்குதுக்கா, அது வாடினதுக்கப்புறம் எடுத்தால் போதுமா, நம்ம வந்து அப்படியே டெய்லி விளக்கேற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எப்போவுமே சாமிக்கு பழைய பூ வச்சு விளக்கேற்றவே வந்து கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாமிக்கு பூ இல்லாமல் கூட வந்து விளக்கேற்றலாம், ஆனால் வந்து பழைய பூவோட எப்போவுமே வந்து விளக்கேற்றாதீங்க. சாமந்தி அடுத்த நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இருந்தாலுமே நீங்கள் இருக்கிற பூவெல்லாம் வந்து மாற்றிட்டு முடிஞ்சால் புது பூ வைங்க. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் வெள்ளி செவ்வாயில் மட்டுமாவது புது பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றுங்க. ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் ஃபாரின்லேருந்து கமெண்ட் பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து பூவெல்லாம் வந்து கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. கிடைக்கிறப்ப மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் நைட்டு தான் என்னால் பூஜை பாத்திரம் வந்து வாஷ் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா தம்பி இருக்கிறதுனால என்னால் வாஷ் பண்ண முடியல. அதனால் நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் நான் வந்து பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து மகால், அதாவது நம்மளோட காமாட்சி அம்மன் விளக்குக்கு மட்டும் நான் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இன்னும் சில பேர் கேட்குறீங்க, அக்கா மஞ்சள் குங்குமம் எப்படி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சமாக சந்தனம், அது கூடவே வந்து பன்னீர், கொஞ்சமாக ஜவ்வாது கலந்து அதுக்கு அதை வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட குங்குமம் வச்சிங்க அப்படின்னா உங்களோட பூஜை ரூமில் இருக்கிற பூஜை பாத்திரம் எல்லாமே ரொம்ப வந்து வாசனையாக இருக்கும். இன்றைக்கி வந்து உப்பு தீபம் போடலாம் அப்படின்றதுக்காக தான் நேற்றே வந்து விளக்கெல்லாம் வந்து வாஷ் பண்ணி வந்து வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சு அதுக்கப்புறமா தான் நான் வந்து இன்றைக்கி காமாட்சி அம்மன் விளக்குக்கு மட்டும் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுருந்தேன். இன்றைக்கி ரொம்ப நாளாகவே நம்மளோட காமாட்சி அம்மன் விளக்கு கீழே அரிசி வச்சு ஏற்ற சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, அது நேற்றே ஞாபகம் வந்துச்சு. இருந்தாலும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்காக தான் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சிட்ருக்கேன். அவங்க சொன்ன மாதிரியே ஒரு சின்ன பிளேட்டில் வந்து அரிசியெல்லாம் வச்சுட்டு அது கீழே ஒரு ரூபா காயின் வச்சு அதுக்கப்புறம் தான் நான் வந்து விளக்கேற்றினேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அடுத்தது சமையல் ரூம்லேயாவது அரிசி மாவில் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி மாவில் தான் வந்து கோலம் போட்டுட்ருக்கேன். எனக்கு கலர் கோலத்தெல்லாம் விட இந்த அரிசி மாவில் கோலம் போடும்போது என்னமோ மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் வாசலில் போடுறதை விட என்னோடய சமையல் ரூமில் போடும்போது, ஏன்னா காலையில் ஃபுல்லாகவே நான் சமையல் ரூமில் நின்று தான் வந்து என்னோடய சமையல் வேலை எல்லாத்தையுமே வந்து பார்ப்பேன். இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. சரி, அதனால் நம்மளோட சமையல் ரூமில் மட்டுமாவது அரிசி மாவில் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி காலைல கொஞ்சம் அவசரமாக தான் வந்து கோலம் வந்து போட்டேன். அதுக்கப்புறமா உருளியில் வந்து பூவெல்லாம் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளியில் இருக்கிற பூவெல்லாம் வந்து மாற்றுறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் உருளிக்கும் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா டெய்லியுமே நீங்கள் வந்து பூ மாற்றிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து தினமுமே வந்து பூவை வந்து மாற்றிடுவேன். இன்னும் சில பேர் அக்கா எங்களால் டெய்லி மாற்ற முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டெய்லி மாற்ற முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது உருளியில் வந்து பூவெல்லாம் மாற்றி வைங்க. இந்த உருளி எதுக்காக வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த உருளி பார்த்திங்கன்னா நம்மளோட வாசலில் இருக்கும்போது நம்மளுடைய திருஷ்டி எல்லாமே அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால தான் உருளி வந்து வாசலில் வந்து வைக்கிறோம். இது பார்க்குறதுக்குமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளோட கண் திருஷ்டி எல்லாமே வந்து அதில் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உப்பு தீபம் வந்து ஏற்றுறதுக்காக தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்து நேற்றே வாஷ் பண்ணி வச்சுருந்தேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் அதுக்கு எண்ணெய் எல்லாமே ஊற்றிட்டு திரி தான் வந்து போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி அக்கா நீங்கள் என்ன திரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எப்போவுமே பஞ்சு திரி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா அவர் மாற்றி வாங்கிட்டு வந்துட்டார். அதனால் இது வந்து பஞ்சு திரி வந்து கிடையாது. அதே மாதிரி எப்போவுமே ரெண்டு திரி போட்டு தான் விளக்கேற்றணும், ஒத்த திரி போட்டு விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் திரியெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா வாசலில் தான் வந்து விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே தான் வந்து பூஜை பண்ண போகிறேன். என்னோடய பூஜை எப்படி இருக்குது அப்படின்றத இனிமேல் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.